வாழப்பாடியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்றோர் நல அமைப்பின் கிளைத் தலைவர் அன்பழகன் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் கர்சன் கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் பேசினார். போக்குவரத்து கழக ஓய்வு பெற்றவர் நல அமைப்பு ஓய்வு பெற்ற அரசு போக்குவரத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு ஓய்வு பெற்ற பிறகு பண பலனை வழங்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்துகிறது.
வந்து டிராஃபிக் சூப்பரண்டன்ட்டு, அதற்கு மேலே ஒரு ஜாயிண்ட் டைரக்டர், இந்த மாதிரியான போஸ்ட்டுகள்லாம் இருந்தது. ஆனால் இப்போ எல்லாத்திலும் என்னாச்சுன்னு சொன்னால் எல்லாமே மேனேஜர் கேடருங்கிற முறையில் வந்துட்டு இதில் டாமினேஷன் யாருன்னு சொன்னால் டெக்னிக்கல் பீப்புள் தான். ஸோ இந்த டெக்னிக்கல் பீப்புளுக்கும் நமக்கும் என்ன வித்தியா முரண்பாடு என்ன இருக்குன்னு சொன்னால், நான் வாங்கி கொண்டிருக்கிற அந்த ஓய்வூதியம் என்பது நாம் பெறக்கூடிய சம்பளத்தின் அடிப்படையில், அந்த சம்பளம் நமக்கு எப்படி நிர்ணயம் செய்கிறார்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், போக்குவரத்து கழக நிர்வாகங்களும் அரசும் தொழிற்சங்கங்களும் செய்து கொள்ளக்கூடிய அந்த ஊதிய ஒப்பந்தம் 12(3) அந்த தொழில் தகராறு சட்டத்தின் கீழ் 12(3) பிரிவின் கீழ் செய்து கொள்ளக்கூடிய அந்த
அப்படி கேட்டுதான் எல்லாரும் வந்து உட்காந்துருக்கீங்க. சரியான நேரத்துக்கு சாப்பிடணும், சரியான நேரத்துக்கு மாத்திரை போடணும். ஆகவே அந்த அடிப்படையில் நாமும் ஒரு நல்ல சிறப்பான ஒரு சாப்பாடு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அந்த சாப்பாடு டைமிங்கும் மாத்திரை சாப்பிட்ற டைமிங்கும் கணக்கில் எடுத்துக்கொண்டு அதற்குள்ள வந்து உணவு முடிக்கணும் என்ற அடிப்படையில்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர் அமைப்பின் சேலம் மண்டலத்தை சார்ந்த வாழப்பாடி கிளையின் சிறப்பு பேரவை இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பேரவையில் போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களின் ஓய்வூதியர்களின் பல்வேறு பிரச்சனைகளை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் பல முயற்சிகளை மேற்கொள்ள இருக்கிறோம். பல போராட்ட வழிகளை செய்ய இருக்கிறோம். முதலில் பார்த்தீங்கன்னு சொன்னால், 8 போக்குவரத்து கழகங்களில் ஓய்வு பெறக்கூடிய தொழிலாளர்களை அவர்களுக்கு சட்டப்படி வழங்க வேண்டிய வருங்கால வைப்பு நிதி, பணிக்கொடை, அதே மாதிரி விடுப்பு சம்பளம், பென்ஷன் கம்யூட்டேஷன் போன்ற தொகை பணப்பலன்களை அவர்கள் ஓய்வு பெறும் நாளிலே வழங்காமல் காலங்காழ்த்தி 20 மாதம் 25 மாதம் வரை காலம் தாழ்த்தி வழங்கக்கூடிய ஒரு மோசமான நிலை நீடிக்கிறது. ஆகவே தமிழக அரசு இந்த பிரச்சனையில் கவனம் செலுத்தி ஓய்வு பெறக்கூடிய தொழிலாளர்களுக்கு சேர வேண்டிய பண பலன்களை ஓய்வு பெறும் நாளிலே வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த நவம்பர் 2015க்கு பிறகு போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற 96,000 ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி என்பது நவம்பர் 2015 முதல் 119% வாங்கிய அந்த அகவிலைப்படி முடக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தேதியில் 246% அகவிலைப்படி என்பது வழங்க வேண்டும். ஆகவே நீதிமன்றங்கள் பல்வேறு சென்னை உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்றம் இந்த அகவிலைப்படி சம்பந்தமாக நீதிமன்ற தீர்ப்புகளை அரசு சட்டை செய்யாமல் போக்குவரத்து கழக அந்த ஓய்வூதிய நம்பகம் அலக்களிக்கக்கூடிய ஒரு மோசமான நிலை நீடிக்கிறது. ஆகவே முடக்கப்பட்ட அகவிலைப்படியை உடனடியாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். மூன்றாவது, போக்குவரத்து கழகத்தில் ஓய்வூதிய திட்டம் துவக்கப்பட்டு ஒரு 26 ஆண்டுகள் பூர்த்தியாகிற நிலையில் இன்று வரை போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு மருத்துவ காப்பீடு திட்டம் என்பது முழுமையாக அமல்படுத்தாமல் உள்ளது. ஆகவே உடனடியாக மருத்துவ காப்பீடு திட்டத்தை தாமதமின்றி உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்ற மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து எங்கள் அமைப்பு விரைவில் நிர்வாகிகள் கூட்டத்தில் முடிவு செய்து அடுத்த கட்ட போராட்டம் என்பதை அறிவிக்க இருக்கிறோம்.
உங்கள் பேருங்க சார்?
கே. கர்சன், மாநில பொதுச் செயலாளர், அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர் நல அமைப்பு.
Okay, thank you sir.